இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் மிக முக்கியமான ஒரு காரியத்தை மறுபடியும் நாம் பார்க்க போகிறோம். கடைசி காலப்பா, கவனமாக கவனிங்க. கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் நடக்கிறவர்களாய் இருந்தாலே நீங்களும் நானும் இந்த பொல்லாத உலகத்தில் தப்பிக்க முடியும். இந்த காலத்தில் கொடுக்கப்படுகிற ஒரு செய்தி, பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. இது வேற யாரோ சொல்லலை, இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, யார் பலவந்தம் பண்ணுறாங்களோ அவங்க தான் அதை பிடித்து கொள்கிறாருன்னு சொல்கிறாரு. இந்த பரலோக ராஜ்யங்கிறது பரலோகத்தில் இருக்கிறதா நீங்கள் நினைக்கக்கூடாது. அதை சொல்லலை அவர். அவர் ஒரு ராஜ்யத்தை இந்த பூமிக்கு கொண்டு வந்துட்டார். அந்த ராஜ்யம் ரோமருக்கு எழுதின நிருபம் பதினாலு பதினேழு பதினெட்டு வசனங்களில் நீங்கள் பார்க்கலாம். அது புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினாலே உண்டாயிருக்கிற ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. இது அவருடைய குமாரனுடைய ராஜ்யம். இதில் நீங்கள் இந்த ராஜ்யத்தை உங்களுக்கு உள்ளே பார்க்கணும், உங்களுக்குள்ளே இதை அனுபவிக்க தெரியணும், அதில் உள்ளே பிரவேசிக்க தெரியணும். அதனால தான் அவர் சொன்னார், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். தனக்குள்ள அந்த ஆவிக்குரிய ராஜ்யம் அது, அதில் உள்ளே பிரவேசிக்கிறோம்னா ஆவியினாலும் ஜலத்தினாலும் மறுபடியும் பிறக்கணும்னு சொல்லி யோவான் மூணு மூணுலேயும் மூணு அஞ்சுலேயும் பார்க்குறீங்க. மூணு ஆறில் சொல்கிறாரு, இன்னும் திட்டமும் தெளிவுமாக சொல்கிறாரு, மாம்சத்தினால் பிற மாம்சமாக இருக்கும் அசுத்தம், ஆனால் பரிசுத்தம் ஆகாது. ஆவிக்குரியவர்களாக நீங்கள் மாறும் பொழுது தான் ஆவிக்குரிய கனிகள் கொடுப்பீங்க, பரிசுத்தவான்களாக மாறுவீங்க. அப்போ தான் அந்த ராஜ்யத்துக்கு உள்ளே பிரவேசிக்க முடியும், அதை பலவந்தம் பண்ண முடியும். மாம்சத்திலேருந்து பலவந்தம் பண்ணவே முடியாது, அதை காணவே முடியாது மாம்சத்திலிருந்து. சரி, இதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்கிறார்கள் என்று இயேசு சொன்னார். யோவான் ஸ்நானன் காலம் வரைக்கும் அது எப்படி கொடுக்கப்பட்டிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன வாக்கியங்களும் யோவான் வரைக்கும் வழங்கி வந்தது. லூக்கா பதினாறு பதினாறில் இதை பார்க்குறீங்க. ஏன்னா அதெல்லாம் மாம்சத்தில் இருந்தாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பிறகு எல்லாரும் ஆவிக்குரியவங்களாக மாறி பிதாவிடத்தில் போய் சேர வேண்டியிருக்கு. அது இவருக்குள்ளே இருந்து நீங்களும் நானும் உயிர்த்து எழுந்தவங்களாக இருக்க வேண்டியிருக்கு. ஆவியில் ஜீவன் அடைஞ்சு இருக்க வேண்டியிருக்குது. அதை பார்க்குறோம். அது முதல் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாய் நல்ல செய்தி, நல்ல செய்தி சுவிசேஷமாய் இது அறிவிக்கப்பட்டு வருகிறது. யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள். நல்லா கவனிக்கப்பா, காது கொடுத்து கேட்கலைன்னா சும்மா சபையில் உட்காந்து ஆடி பாடி நேரத்தையும் காலத்தையும் போய்கிட்டு வயசாச்சு சாக போகிறேன்னு சொன்னால் பிரயோஜனமே இல்லை. இது முக்கியமான ஒரு காரியம். இன்னும் சொல்கிறாரு, யோவானுடைய உபதேசத்தை கேட்ட ஆயக்காரர் முதலான சகல ஜனங்களும் அவனாலே ஞானஸ்தானம் பெற்று தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்கள். லூக்கா ஏழு இருபத்தொம்போதில் இதை பார்க்கிறோம். தேவன் நீதிபரர், நம்ம நீதிக்குள்ளாக அழைத்து செல்லும்படி விரும்புகிறார். அநீதி உள்ள மாம்ச சரீரத்தில் இருந்து இந்த ராஜ்யத்தை பார்க்க முடியாது. அதனால தான் இயேசு சொன்னார், இந்த ராஜ்யம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் அது புசிப்பும் குடிப்பும் அல்ல, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல. மத்தேயு நாலு நாலு. தேவனுடைய வாயிலிருந்து பறக்கிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அதுதான் ரெண்டாவது கட்டமாக இருக்குது. அது ஆவிக்குரிய ஒரு காரியத்தில் நிறைவேறும். மாம்சத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் அனுபவிக்க முடியாது. இன்னும் சொல்கிற இந்த ராஜ்யம் இந்த புசிப்பும் குடிப்பும் அல்ல அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த குமாரனுடைய ராஜ்யம் எப்படிப்பட்டதா, ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பதில் பார்த்தீங்கன்னா, உலக பிரகாரமாக இருக்கிற மாம்சத்தில் பிறந்திருக்கிற எந்த மனுஷனும் மாம்சமும் இரத்தமும் இதை சுதந்திரிக்க மாட்டாது. யோவான் பதினெட்டு முப்பத்தாறில் சொல்கிறாரு, இந்த உலகத்திற்கு உரியது அல்ல. உலகத்தாரை போல நீங்களும் எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம் என்று மாம்சத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருப்பீர்களே, ஆனால் இந்த குமாரனுடைய ராஜ்யத்தை காண மாட்டீங்க, உள்ளே பிரவேசிக்க மாட்டீங்க. இது இல்லாமல் நீங்கள் பரலோகத்தில் போக முடியாது, அங்கே போய் நிற்க முடியாது. நியாய தீர்ப்பு அன்னைக்கு உங்களை இடது பக்கம் ஒதுக்கிடுவார். உண்மை அதுதான். இன்னும் சொல்கிறாரு யோவான் மூணு மூணில் மூணு அஞ்சில், அதனால தான் இதை காணணும்னா அதுக்குள்ளே நீங்கள் பிரவேசிக்கணும்னா மறுபடி பிறந்து ஆகணும். அது தேவனாலே பிறக்கிற அனுபவம், மாம்சத்தில் பிறக்கிறது அல்ல. இல்லை யோவான் மூணு ஆறில் சொல்கிறாரு, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாகத்தான் இருக்கும் சாகிற வரைக்கும். தொண்ணூத்தொம்பது வயசில் நீங்கள் மறித்தாலும் மாம்சமாகவே இருப்பீங்க. அது தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. இயேசு சொல்கிறாரு. வேற யாரும் வேற எந்த மனுஷன் வாயிலிருந்து இந்த வார்த்தை புறப்படலை. என்ன சொல்கிறாரு, ஒன்று கொரிந்தியர் நாலு இருபதில் தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல. சும்மா பைபிளை வாய்ச்சோம், ராஜ்யத்தை குறித்து யாரும் பிரசங்கிக்கலை. ஆனால் சபையில் போதகர்கள் எல்லாம் ஞானஸ்தானம் கொடுத்து சபையில் சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க.
அது ஏன் எடுக்கிறோம், எதுக்கு எடுக்கிறோம், என்னவா இருக்கும்படிக்கு நாம் அதை பெற்றுக்கொள்கிறோம் என்று திட்டம் தெளிவுமாக அதை போதிக்கிறது இல்லை. ஆனால் அதான் சொல்கிறாரு, அது பேச்சிலே அல்ல பலத்திலே உண்டாயிருக்கிறது. எதற்கு எடுத்தோம், எதற்காக ஞானஸ்நானம் வாங்கினோம்? அந்த தேவனுடைய ராஜ்யத்தை தனக்குள்ளே கண்டு அதிலே பிரவேசித்து வாழ்ந்து மரிக்கிற ஜனமாக இருக்கணும். மத்தேயு இருபத்தொன்று இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் வாசிச்சிங்கன்னா தெரியும். ஒரு மனுஷனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். மூத்தவனிடத்தில் வந்து அவன் வந்து, மகனே நீ போய் இன்றைக்கு என் திராட்சை தோட்டத்தில் வேலை செய் என்றான். நல்லா கவனிங்க, திராட்சை தோட்டம் அப்படிங்கிறது உள்ளான மனுஷன், ஆவிக்குரிய மனுஷனாக இருந்து ஜீவிக்கிறோம். அதில் நீங்கள் பலன் எடுக்கணும், அதுக்குள்ளே இருந்து பலனை கொடுக்கணும், ஆவிக்குரிய கனி கொடுக்கணும். அதுதான் இந்த இடத்துல ஓமையாக சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, அதற்கு அவன் மாட்டேன் என்றான். ஏன்னா நான் மாம்சத்தில் இருக்கிறேன், என்னால் அப்படியெல்லாம் பிரவேசித்து செய்ய முடியாது என்றான். ஆகிலும் பின்பு அவன் மனஸ்தாபப்பட்டு போனான். அதான் சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்குன்னு சொன்னார். இன்னும் சொல்கிறார் இருபத்தொன்று முப்பதில், இளையவனிடத்தில் அவன் வந்து அப்படியே சொன்னான், இன்றைக்கு நீ போய் என் திராட்சை தோட்டத்தில் வேலை பாருன்னு சொல்கிறாரு. அதற்கு அவன் போகிறேன் ஐயா என்று சொல்லியும் போகவில்லை. எப்பா, இதுதான் இடுக்கமான வாசல். கேட்டு போகிற வாசல் மாம்சத்தில் வாழ்கிறது. இடுக்கமான வாசல்னா இந்த திராட்சை தோட்டத்துக்குள்ளே நுழைஞ்சி அதிலேயே பணி செய்து கொண்டு இருக்கிறதா. ஒருவன் உலக பொருளுக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய ஒருவனாலையும் கூடாதுங்கிறது தான் இந்த ஓமையை எடுத்து சொல்லியிருக்காரு. முப்பத்தொன்னில் வாசிப்பீர்களே ஆனால் தெளிவாக சொல்கிறாரு, இந்த இருவரில் தகப்பனுடைய சித்தத்தை செய்தவன் யாருன்னு கேட்டார். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, ஆயக்காரரும் வேசியலும் உங்களுக்கு முன்பே முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரவேசிப்பார்கள் சொல்லலை, பிரவேசிக்கிறாங்க எப்பவே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது உள்ளான மனுஷனில் ஜீவிக்கிறதுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து இருக்கிறவங்களா அவங்க மாறுறாங்க. நல்லா கவனிங்கப்பா. லூக்கா பத்து ஒம்போதில் பார்க்குறீங்க, அவர் சீஷர்களை அனுப்பி பிணியாளிகளை சொஸ்தமாக்கி. எந்த பிணியாளி? ஆவிக்குரிய பிணியாளி. அவனுடைய இருதயம் மாற்றப்பட வேண்டியிருக்கு, அவனுடைய ஆவி பலனடைய வேண்டியிருக்கு, பலவீனமாக இருக்குது, அவனுடைய மனது சரியில்லை, ஒரு முகமாக மாற்றப்பட வேண்டியிருக்கு. அவனுடைய ஆவியிலையும் பலன் இல்லை, மனதும் சரியில்லை, இருதயமும் உள்ளிருந்து தீட்டான வேலையே புறப்பட்டு வர பண்ணிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சரியாக்க வேண்டியிருக்கு.
இதுக்கு தான் சீஷர்களை அனுப்புகிறாரு. கண்ணு குருடாக இருக்காங்க, பார்வையடைய பண்ண வேண்டியிருக்கு, ஆவிக்குரிய கண்ணை திறக்க வேண்டியது இருக்குது. ஹலோ, நல்லா கவனிங்க. சீஷர்களை அனுப்பினார். வெறும் சரீர பிரகாரமான பிணியாளியை குணமாக்குறது மாத்திரம் இல்லைப்பா. மத்தேயு பன்னிரெண்டு இருபத்தெட்டில் நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியினாலே தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறது. உங்களுக்குள்ளே இருந்து ஆண்டு கொண்டிருந்த வான மண்டல பொல்லாத ஆவிகளின் சேனை உங்களை விட்டு அது வெளியேற்றப்பட வேண்டியிருக்கு, துரத்தப்பட வேண்டியிருக்கு. அதனால தான் போய் பிசாசுகளை துரத்துங்கள்னு சொன்னார். சும்மா தலைவரிச்சு போட்டு ஆடிக்கிட்டு இருக்கிற அந்த பிசாசுகளை போய் துரத்துற காரியம் இல்லை. உள்ள குடியிருக்கிற பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவனுடைய வீடை பிடிச்சி சரி பண்ண முடியாது. அதனால தான் இப்படி சொல்லி அனுப்புகிறாரு. இன்னும் சொல்கிறார், கொலோசியர் ஒன்று பன்னெண்டு பதிமூணில் பார்த்தீங்கன்னா, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களா உடைய சுதந்திரத்தில் நாம் பங்கடையும்படிக்கு நம்மை தகுதி உள்ளவராக்கிட்டார். பிதா இதை செய்கிறாரு. உள்ளே இருந்த இருளை எல்லாத்தையும் நீக்கிறாரு. சரீரத்தில் உள்ளதல்ல, சரீரத்துக்கு உள்ளே இருந்த ஆத்துமா, ஆவி, இருதயம், மனதில் இருந்த இருள் எல்லாத்தையும் நீக்கிறாரு, வெளிச்சத்தில் கொண்டு வர பண்ணுறாரு. கொலோசியர் ஒன்று பதிமூணில் பார்த்தீங்கன்னா, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தி இருக்கிறாரப்பா. ஏப்பா இதெல்லாம் சபையில் யார் போதிக்கிறீங்க? என்ன வந்தது உங்களுக்கு? கடைசி காலம் கண்டித்து உணர்த்துவார். கேட்க செவி இல்லைன்னு சொன்னால் அக்கிரம செய்கைக்காரரே பாரு, ஊழியக்காரங்களை பார்த்து தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிக்கணும். இது கடைசி காலம், உங்கள் கையில் தான் கொடுத்துருக்கிறாரு. இந்த ராஜ்யம் ஒரு பெதஸ்தா. உங்கள் சபை தேவனுடைய ராஜ்யத்தை பெதஸ்தாவுக்கு ஒப்பிடுறாரு. இறக்கத்தின் வீடு. வந்திருக்கிறவங்க போராருமே ஆவிக்குரிய குருடர்கள் இருக்காங்க, ஆவிக்குரிய சப்பானிகள் இருக்கிறாங்க, ஆவிக்குரிய முடவர்கள் இருக்கிறாங்க, ஆவிக்குரிய குஷ்டரோகிகள் எல்லாம் அங்கே இருக்காங்கப்பா. இன்னும் திமிர்வாதக்காரங்களாம் இருக்காங்க. எல்லாம் ஆவிக்குரியவங்க. தண்ணீரை கலக்கிறதுக்கு நீ சம்மதிக்கணும். ஒன்று நீங்கள் கலக்குங்க, அல்லது சரியான சுவிசேஷகனை கூப்பிட்டு தண்ணியை கலக்கணும். அதை முந்தி எவன் இறங்குறானோ அவன் சொஸ்தமடைகிறான்னு சொல்லி அவர் இயேசு கிறிஸ்து அதெல்லாம் போதிக்காருப்பா. நீங்கள் என்ன சம்மதிக்கிறீங்க? நீங்கள் தண்ணீரை கலக்கிறீங்களா? அல்லது கலக்கிறதுக்கு யாரையாவது சம்மதிக்கிறீங்களா? சொஸ்தமடைஞ்சாதான் அவன் எழுந்து சீயோனுக்கு நேராய், பரம எருசலேமுக்கு நேராய் போக முடியும். இன்னும் தெளிவாக சொல்கிறாரு, இது ஒரு விருந்து சாலை. அழைக்கப்பட்ட எல்லாருமே அப்பா தெருக்களில் வீதிகளில் இருந்தவங்க, கர்த்தருடைய வீடாக இல்லாதவங்க, புறஜாதி ஜனங்கள், அவங்க தான் உள்ளே வந்திருக்காங்கப்பா.
அவங்களுக்கு நீ எவ்வளவாய் போஷிக்கணும். என்ன போஷிக்கிறீங்க? பழைய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள கதையை சொல்லிக்கிட்டு அது இல்லை. இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து பிறந்த ஒவ்வொரு வார்த்தையும் வசனத்தையும் தியானித்து போதிங்க. அவருடைய உபதேசத்தை சொல்லுங்க. அவர் பிரசங்கித்த காரியங்களை எடுத்து சொல்லுங்கப்பா. ஏன் மறைக்கிறீங்க? வேதம் திட்டம் தெளிவுமாக சொல்லுது. இது ஒரு சத்திரம். அவர் ஒன்றும் ரொம்ப சுகமானவங்களை கொண்டு நிப்பாட்டலை, அடிபட்டவன் அவனை கொண்டு வந்து சத்திரத்தை சேர்க்காரு. சேர்த்து சொல்கிறாரு, இவனை கவனிச்சுக்கோ, உன் கையில் நான் திராட்சை ரசமும் எண்ணெயும் கொடுத்துட்டு போகிறேன், ரெண்டு வெள்ளிக்காசு தாரேன், சத்திரக்காரனே ஊழியக்காரனே கவனிங்க, சுகப்படுத்தணும். அவனை சீயோனுக்கு நேராய் எருசலேமுக்கு நேராய் அனுப்பணும். மறுபடியும் அவனை எரிகோவுக்கு நேராய் உலக மனுஷனாய் வாழும்படிக்கு அவனுக்கு போதிக்கக்கூடாது. இதுதான் உண்மை. ஆகவே தான் சொல்கிறாரு, பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்கிறார்கள். இயேசு ஏற்கனவே சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. At hand, the kingdom of God is at hand. ஒரு கை பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுட்டாரு. பார்வை தெளிவாகணும், நீ மறுபடி பிறக்கணும், ஆவியினாலேயும் பிறக்கணும், ஜலத்தினால் மாத்திரமல்ல. தேவனாலே பிறந்தவனா இருந்தால் தான் அதுக்குள்ளே நீ பிரவேசிக்க முடியும். ஏன்னா இடுக்கமான வாசல், பலவந்தம் பண்ண வேண்டி இருக்கும். மாம்சத்திலிருந்து வெளியே வர்றதுக்கும் பலவந்தம் பண்ணணும், ஆவிக்குரியவனாய் ஆன பிறகும் உலகத்தை எதிர்த்து நிற்கணும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். இன்னும் மாம்ச இச்சைகள் எல்லாத்துலேயும் தூரமாக வேண்டிய பரிசுத்தவானாய் வாழ வேண்டிய பலவந்தம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டியிருக்கு. கவனமாக கவனிங்க. தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, பலத்திலே இருக்கிறது. வேதத்தில் சொல்லப்பட்ட பாக்கியவான்கள் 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 எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேவனுடைய ராஜ்யத்தை பலவந்தம் பண்ணுகிறவர்களே. ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளிலும் அப்பா உம்முடைய குமாரனுடைய ராஜ்யத்தை பலவந்தம் பண்ணி பிடித்து கொள்கிறார்கள் என்பதை குறித்து இம்மட்டும் தேவரீர் எங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை கொடுத்தீர். நாங்கள் இதை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதிலே நாங்கள் பலப்பட்டவர்களாய் காணப்படும்படி, சுதந்திரித்து கொண்டவர்களாய் காணப்படும்படிக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும். முற்றிலுமாய் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பலவீனம் உள்ளவர்களை பலப்படுத்துப்பா. சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை கொடுத்து எப்படியாயிலும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு உள் பிரவேசித்தவர்களாய் அதிலே ஜீவித்தவர்களாய் காணப்படும்படிக்கு உதவி செய்யும். இன்னும் இதற்கு மேலாய் உலகத்திலே அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist K P John David, Door of the Light Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine.
Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.